பீரோ நிறைய புடவையெல்லாம் அடுக்கி வச்சுருப்போம். ஆனால் நம்ம நினப்போம், இதுக்கு மேலே எந்த விசேஷம் வந்தாலும் என்கிட்ட புடவை இருக்குதுப்பா, இதுக்கு மேலே நான் கடை பக்கமே வரமாட்டேன், சாரீ எடுக்கவே மாட்டேன், வந்தால் மனசு மாறிடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆனால் பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஒரு விசேஷம் வர டைமில் சாரீ ஒன்று எடுத்தால் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி இந்த லேடிஸோட மனசு மட்டும் தடுமாறும். அதே மாதிரி தான் பார்த்திங்கன்னா எங்கள் நாத்தனார் ரெண்டு சாரீ எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஆனால் அடிக்கிற லைட் செட்டிங்கில் பார்த்தீங்கன்னா அவங்க சாரியெல்லாம் செலெக்ஷன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துருவாங்க. ஆனால் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் என் நாத்தனார் கண்ணுக்கு மட்டும் எங்கேருந்து இந்த டேமேஜ்லாம் கண்ணுக்கு தெரியும்னு தெரியல. அதுக்கப்புறம் எங்கேயாச்சும் ஒரு ஓட்டை உடசலை கண்டுபிடிச்சிடுறாங்க. அதே மாதிரி தான் ஒரு ஓட்டை உடசலை கண்டுபிடிச்சிட்டு வந்து மறுபடியும் போய் மாற்றிட்டு வரலாம் அப்படின்னு சொன்னது நானும் நாத்தனா சுபா மூணு பேரும் பார்த்திங்கன்னா மறுபடியும் கடைக்கு போயிட்டு ஒரு ரெண்டு சாரீ செலெக்ஷன் பண்ணணும். ஒரு ரோஸ் கலர் ஒரு சாரீ ஒன்று, இன்னொன்று வந்து ப்ளூவும் ரோஸ் கலர் பார்டர் வச்சு ரெண்டு சாரீ பார்க்கவும் சூப்பராக இருந்துச்சு. அதை செலெக்ஷன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சரி அண்ணாவுக்கு ஒரு ஷர்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தோம். நீங்கள் எத்தனை பேர் லைட் செட்டிங்கில் சாரீ எடுத்துகிட்டு வந்துட்டு ரிட்டன் மாற்றுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா நம்மளோட சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, bye.